கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியை சேர்ந்த பனிரண்டு மாணவர்கள் ஐரோப்பா நாட்டில் நடைபெறும் சர்வதேச எரிசக்தி படகு சவாலில் மூன்றாவது ஆண்டும் டீம் சி சக்தி என்னும் தலைப்பில் கலந்து கொள்ள உள்ளனர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியில் பயிலும் பனிரண்டு மாணவர்கள் கொண்ட குழுவினர் ஐரோப்பா நாட்டில் மொனாக்கோ என்ற பகுதியில் நடைபெறும் எனர்ஜி படகு சவால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் போட்டியில் பங்கேற்க இந்திய நாட்டிலேயே முதன் முறையாக பேட்டரி கொண்டு இயங்கும் படகை வடிவமைத்துள்ளனர் டீம் சி சக்தி என்ற குழுவை சேர்ந்த பனிரெண்டு மாணவர்கள் வடிவமைத்துள்ள இந்த படகு குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று பந்தயசாலை பகுதியில் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டீம் சி சக்தி குழுவை சார்ந்த பானவி ஹேமலதா கூறுகையில் குமரகுரு கல்லூரியை சார்ந்த மாணவர்கள் பன்னிரண்டு பேர் கொண்ட குழு டீம் சிசக்தி எனும் தலைப்பில் வியாழி த்ரீ பாயிண்ட் ஜீரோ எனும் எனர்ஜி படைகை வடிவமைத்துள்ளதாகவும் இதன் நோக்கம் ஐரோப்பா நாட்டில் உள்ள மொனாகோ பகுதியில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் இதற்காக இந்த ஆண்டும் தங்களை தயார்படுத்தி வரும் நிலையில் இந்த ஆண்டு இந்தியாவில் இருந்து கலந்து கொள்ளும் ஒரே அணியாக உள்ளது என்றார் இந்த ஆண்டு மூன்றாவது ஆண்டாக இந்த போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் இதற்காக கடந்த ஆண்டை விட பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த படகை வடிவமைத்து அதனை உருவாக்கி உள்ளதாகவும் இரட்டை உந்துவிசை அமைப்புடன் வடிவமைக்கப்பட்ட இந்த யாழிகாந்து உந்துவிசையை தேர்வு செய்துள்ளது இது படகில் நீர்க்கசிவு காரணமாக ஏற்படும் ஆற்றல் இழப்பை நீக்குகிறது இது படகில் நீர்க்கசிவு காரணமாக ஏற்படும் ஆற்றல் இழப்பை நீக்குகிறது என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ என் பேர் ஹேமலதா ஃப்ரம் த டீம் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஸ்பான்சர்ஷிப் ஸோ டீம் சி சக்தி வந்துட்டு மொனக்கோ எனர்ஜி போட் சாலஞ்ச் அப்படின்ற ஒரு இன்டர்நேஷனல் போட் ரேசிங் காம்படிஷன் இஸ் நத்திங் பட் த போட் ரேசிங் காம்பட்டீன் அங்கே வந்துட்டு இந்தியாவிலேருந்து திரும்ப ஃபர்ஸ்ட் டீம் டு பார்ட்டிசிபேட் ஃபார் த தேர்ட் கன்சிக்யூட்டிவ் டைம் அண்ட் ம் ஹாப்பி டு ஷேர் யூ தேட் வி ஆர் கோயிங் டு மொனாக்கோ பை த எண்ட் ஆஃப் த ஜூன் ஓகே ஸோ மொனாக்கோ எனர்ஜி போர்ட் சேலஞ்ச் அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் இட்ஸ் நத்திங் பட் நிறைய கண்ட்ரிலிருந்து எத்தனை ஸ்டூடெண்ட் டீம்ஸ் ரிசர்ச் ஸ்காலர்ஸ் எத்தனை பேர் என்னாலும் வந்து அவங்களுடைய போட்டை வந்து அவங்களே பில்ட் பண்ணி ஃப்ரம் த ஸ்க்ராட்ச் ஃபேப்ரிகேட் பண்ணிவிட்டு எனர்ஜி சோர்ஸ் எல்லாமே லைக் ப்ரொபேஷன் சிஸ்டம் எல்லாமே அவங்களே பில்ட் பண்ணிவிட்டு மற்ற டீம்ஸோட கம்பீட் பண்ணுறதுக்கு அங்கே வருவாங்க இந்த ஈவென்ட்டோட மெயின் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா வாட்டர் வேஸில் எப்படி ப்ரொமோட் பண்ணலாம் லைக் ப்ரொமோட்டிங் த சஸ்டைனபிலிட்டி ஒன்லி யூஸிங் தி கிரீன் எனர்ஜி கான்செப்ட்ஸ் லைக் அவங்க கார்பன் ஃபுட் பிரிண்டர் கார்பன் எமிட்

ஸோ மெயினாக அந்த ஈவெண்ட்டில் மூணு கிளாஸ் இருக்குது எனர்ஜி கிளாஸ் சோலார் கிளாஸ் அண்ட் ஓப்பன் சி ஓப்பன்சி கிளாஸஸ் நிறைய த்ரீ கேட்டகரிஸ் ஸோ நம்ம எனர்ஜி கிளாஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் எனர்ஜி கிளாஸில் வந்துட்டு ஒரு கன்ஸ்டென்ட் இருக்குது நீங்கள் எனர்ஜி சோர்ஸஸ் யூஸ் பண்ணலாம் பேட்ரி யூஸ் பண்ணலாம் சோலார் பேனல் ஹைட்ரஜன் ஃபியூவல்ஸ் எனி திங் பட் ஆனால் அது டென் கிலோ வாட் ஹார் கன்டென்டென்ட் அந்த எனர்ஜி கெப்பாசிட்டிக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணணும் ஸோ அந்த வகையில் தேர்ட் இயராக நாங்கள் இந்த வாட்டி பேட்ரி அண்ட் சோலார் பேனல் யூஸ் பண்ணுறோம் ஃபர்ஸ்ட் இயரில் பேட்ரி சோலார் பேனல் யூஸ் பண்ணுவோம் செகண்ட் இயரில் ஹைட்ரஜன் ஃபியூவல்ஸ் அண்ட் பேட்ரி யூஸ் பண்ணும் அண்ட் செகண்ட் திங் என்னன்னா வந்துட்டு காக்பிட் காக்பிட்ங்கிறது வந்துட்டு ஒரு போட்டோட போட்டோட ஸ்ட்ரக்சர் பாடி ஆஃப் த போட் சோ அது ஃபர்ஸ்ட் இயர்ல அலுமினியம்ல பண்ணும் அதனால ரொம்ப ஒரு பெரிய நெகட்டிவா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வெயிட் போட்டோட வெயிட் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு ஸோ இட் கேமர் ஆன் ஃபிஃப்ட்டி செவன் கேஜிஸ் அண்ட் செகண்ட் இயராக நாங்கள் வந்துட்டு டென்னில் ப்ராக்ரெஸ் பண்ணலாம் எப்படி வெயிட் ரெடியூஸ் பண்ணலாம்னு பார்க்குறப்போ கார்பன் ஃபைபர்ஸில் வந்துட்டு பண்ணும் ஸோ அப்போ வெயிட் வந்து டுவெண்ட்டி செவன் கிலோஸ் ரெடியூஸ் ஆச்சு அண்ட் தேர்ட் இயர் இன்னும் எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ இன்னும் ஃபிஃப்டி பெர்சென்டேஜ் கம்மி பண்ணணும் இப்போ எங்களுக்கு யாரி த்ரீ பாயிண்ட் ஓட போட்டோட வெயிட் வந்துட்டு டுவெல் கேஜிஸ் ஸோ இட்ஸ் ஆக்சுவலி அ சிக்னிஃபிகண்ட் ப்ராக்ரஸ் வி ஹப் ஷோன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் காக்பிட் அண்ட் தேர்ட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் இயர்லுமே காக்பிட் வந்துட்டு சாரி ப்ரொபேஷன் சிஸ்டம் வந்துட்டு ஒரு சிங்கிள் ப்ரொபரேஷன் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணும் ஆனால் தேர்ட் இயர் நம்ம ஏன் டியூவல் ப்ரொபர்ஷன் வைக்க ரெண்டு ப்ரொபர்ஷன் சிஸ்டம் வைக்கக்கூடாது ஏன்னா நம்மளோட போட்டுன்னா இவ்வளோ ரேசஸ் இருக்கு ஸ்லாலம் ரேஸ் இருக்கு குவாலிஃபைங் ரேஸ் எண்டூரன்ஸ் ரேஸ் இருக்கு போட் வந்துட்டு ஸ்பீடாகவும் ஓடணும் நிறைய லேப்ஸும் கம்ப்ளீட் பண்ணணும் நிறைய டிஸ்டன்ஸும் கவர் பண்ணணும் டைம் ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ நம்மளுக்கு என்ன ரெக்யர்மெண்ட்ஸ் வேணும் அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரொபர்ஷன் சிஸ்டம் வச்சுக்கலாம் அப்படின்றப்போ தான் பேஸ்ட் ஆன் ஆர் ரெக்குவயர்மெண்ட்ஸ் வி ஆர் யூசிங் தி ட்வின் ப்ரொபர்ஷன் சிஸ்டம்